அதிமுகவிலிருந்து விலகினார் senkottaiyan. சற்று முன் திடீர் பரபரப்பு. அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. சமீபத்திய கடந்த ஆறு மாதங்களாகவே எடப்பாடி பழனிசாமியின் மீது senkottaiyan கடும் அதிருப்தியில் இருந்து வந்ததாக தகவல்கள் வெளியாகி வந்தது. செப்டம்பர் ஐந்தாம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் மனம் திறந்து பேசப்போகிறேன் என்று senkottaiyan தற்போது பேசியிருப்பதும் பல விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. அவரின் இந்த பேச்சுக்கு பின் சில முக்கிய காரணங்கள் இருக்கலாம் என்றும் தகவல்கள் சொல்லப்பட்டு வருகின்றன. சில மாதங்களுக்கு முன்பு கூட டெல்லி சென்ற அவர் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை இருமுறை சந்தித்தார். அப்போதே அவர் பாஜகவில் இணைய உள்ளாரா என்ற பேச்சுக்கும் வழிவகுத்தது. இடையிலோ அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையலாம் என்றும் பேச்சுக்கள் அடிபட்டன. இந்த நிலையில்தான் செய்தியாளர்களை சந்தித்த senkottaiyan வரும் ஐந்தாம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் மனம் திறந்து பேசப்போகிறேன் என்பதை அறிய பொறுத்திருங்கள் என்று கூறியிருக்கிறார். அவரது இந்த அறிவிப்பு அரசியல் வட்டாரத்தில் பெரும் எதிர்பார்ப்பை தான் ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது கூட இந்த பரபரப்பிற்கு வலு சேர்க்கும் விதமாக கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் ஜெயலலிதா, எம்ஜிஆர், அண்ணா புகைப்படங்களுடன் தற்போது பெரியார் புகைப்படத்தை அதிமுக முன்னாள் அமைச்சரான senkottaiyan வைத்திருக்கிறாராம். இருந்தபோதிலும் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்திருக்கின்ற இந்த நிலையில் பாஜகவை சீண்டும் விதமாக பெரியார் புகைப்படத்தை senkottaiyan பயன்படுத்தியுள்ளதால் அவர் திமுக அல்லது தவெக பக்கம் செல்கிறாரோ என்ற கேள்விகள் எழுந்து வருகிறது. அவரின் இந்த பேச்சுக்கு பின்னர் சில முக்கிய காரணங்கள் இருக்கலாம் என்றும் கூறப்பட்டு வந்த நிலையில் senkottaiyan அவர்கள் அதிமுகவில் தாம் ஓரங்கட்டப்படுகிறோமா என்ற சந்தேகம் அவருக்கு எழுந்ததாக அவர் நினைக்கிறாரோ என்று பலரும் கூறி வருகின்றனர். கட்சியில் மூத்தவராக இருக்கும் நமக்கு மதிப்பு இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். senkottaiyanனின் செயலை பார்க்கும்போது யார்தான் சண்டைக்கு தயாராக இல்லை என்று தோன்றுகிறது. ஆனால் senkottaiyan எடப்பாடிக்கு சமமானவர்தான். ஆனால் இரண்டு தரப்பும் இன்னும் நேரடியாக மோதவில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் கட்சியோ இப்போதே பலவீனமாக உள்ளது என்பதால் எடப்பாடி நேரடியாக மோத ரெடியாக இல்லை என்றும் ஒருவிதம் சொல்லப்படுகிறது. அப்படி மோதினால் சிக்கல் ஏற்படும் என்று எடப்பாடியும் நினைத்து வருகிறார். இதெல்லாம் ஒருபுறம் இருக்க கட்சியோ பலமாக இருக்க வேண்டும் என்றும் senkottaiyanனும் நினைத்து வருகிறார். அவருக்கும் வயதாகிவிட்டது என்பதால் அவரும் பெரிதாக கலகம் செய்ய மாட்டார். இப்போது சண்டை போட்டால் சிக்கல் என்பதால் கொஞ்ச நாளுக்கு அமைதியாக செல்லலாம் என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரோ என்னவோ. ஆனால் தினகரன், சசிகலா, ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் சேர்க்க மாட்டேன் என்பதில் எடப்பாடி பழனிசாமி உறுதியாகத்தான் இருந்து வருகிறாராம். ஆனால் இவர்கள் எல்லாம் இல்லாமல் கட்சி பலமின்றி உள்ளது என்றும் இதைத்தான் senkottaiyan மறைமுகமாக சொல்லியிருக்கிறார் என்றும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இப்படிப்பட்ட நிலையில்தான் தற்போது செப்டம்பர் ஐந்தாம் தேதி senkottaiyan அறிவிக்கப் போவது என்ன தகவல் என்றே பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது.
ஆனால் அவர் அதிமுகவிலிருந்து விலகி புதிய கட்சி தொடங்க உள்ளதாக ஒரு சில தகவல்கள் அவரது நெருங்கிய வட்டாரங்களில் வெளியாகியுள்ளது. இல்லையென்றால் மாற்றுக் கட்சியில் அவர் இணைய அதிக வாய்ப்புள்ளதாகவும் தகவல்களும் சொல்லப்பட்டு வருகின்றன.